Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் முக்கியமான ஸ்லோகங்களில் ஏழேழு ஜென்ம சாபல்யம் தீர்த்து ஏற்றம் தரக்கூடிய ஸ்லோகமும் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சொல்வதற்கு இணையான ஸ்லோகத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்ற இந்த ஸ்லோகத்தை தினமும் குறைந்தது பதினோரு முறை சொல்ல வேண்டும். நம் வீட்டில் சுபிட்சம் தானாக தேடி வரும். சகஸ்ரநாமம் என்றால் அது விஷ்ணு சகஸ்ரநாமம்தான். அதன்பின் மற்ற தெய்வங்களின் சகஸ்ரநாமங்கள் என நமக்கு தெரிந்ததே. ஆனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்வதென்றால் குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். இதை நன்கு உணர்ந்த பார்வதி தேவி இது பற்றி சிவபெருமானிடம் கேட்டாள். சுவாமி, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் முழுமையாக சொல்ல முடியாதவர்கள் எளிதாக பாராயணம் செய்வதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டாள் பார்வதி. ராம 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 என மூன்று முறை சொன்னாலே ஒருவனுக்கு தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என பதிலளித்தார் சிவபெருமான். தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்ற இந்த ஸ்லோகத்தை தினமும் குறைந்தது பதினோரு முறை சொல்ல வேண்டும். ராமநாமம் தாரக நாமம். அதாவது திரேதாயுகம் முடிந்து துவாபர யுகம் முடிந்து கலியுகத்தில் ஸ்ரீராமனின் நாமத்தை அனுதினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், கேட்டும் கொண்டிருக்கிறோம். அதுதான் ராமநாமத்தின் மகிமை. ராம என்பது இரண்டு அக்ஷரங்கள். நாராயணா என்ற நாமத்திலிருந்து ரா அக்ஷரத்தை முதல் அக்ஷரமாகவும் நமச்சிவாய என்ற நாமத்திலிருந்து ம அக்ஷரத்தை இரண்டாவது அக்ஷரமாகவும் ராமநாமத்தில் உள்ளது. ரா என்பது அக்னி பீஜம், ம என்பது அமிர்த பீஜம். ரா என்று உச்சரித்ததும் நம்முடைய அனைத்து பாபங்களும் நம்மை விட்டு விலகி விடுகிறது. ம என்று உச்சரித்ததும் பாபங்கள் ஏதும் நம்முள் செல்லாமல் தடுக்கப்படுகின்றது. இதுதான் ராமநாமத்தின் அற்புதம். இது போல முக்கியமான ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.